வணக்கம். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? கிரகங்களால் ஏதாவது நன்மை உண்டா? கிரகத்தால் ஏதாவது பிரச்சனை இருக்கா? இதிலிருந்து மீண்டு வருவதற்கு வழிபாடு என்ன? இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு தெரியும், உங்கள் ராசியிலே குரு பகவான் இருக்கார். இது உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம். அது இல்லாமல் சூரியனும் அங்கே தான் இருக்கார். இது அத்தனையுமே உங்களுக்கு பெரிய லெவலில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இறை அனுகூலத்தையும் கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குது, பண வரவு போக்குவரத்துக்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது, ஒரு பக்கம் உங்கள் ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்துல இருக்கார். சூரிய பகவானும் 16ஆம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் இடத்துக்கு வர்றார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே பண வரவுன்னு அர்த்தம். ஆக இந்த மாதத்தில் 16ஆம் தேதிக்கு அப்புறம் மணி பல புழக்கம் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு பேச்சின் மூலமாக நல்ல வருமானங்கள் இது வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நன்மை நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், கேது பகவானும் அங்கே தான் இருக்கார். அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இந்த மாதம் வருதுன்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். அதுதான் இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். இதுதான் மூன்றாம் இடம். ஆக இந்த காலங்களில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறது. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இதுதான் விஷயம். ஸோ நீங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான பிளானிங், இந்த பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் யாரையாவது நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அது இல்லாமல் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன் பெரிய லெவலில் வேண்டாம். ஸோ நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க, அது போதுமானது. அது சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் அமையும். லைஃப்பில் எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை கூட நிறைவேறல, ஆசைப்படுறது நடக்கலை அப்படின்னு ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் எதிர்பாராத பயணம் இந்த மாதம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இது அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொந்தமாக இடங்களை வாங்குறதுக்கான வாய்ப்பு, வீடு கட்டுறதுக்கு நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனை இருக்குது. அல்லது கட்டின வீடு வாங்க வேண்டிய காலம்.
இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு விற்பதற்கான சூழ்நிலைகள். அது மட்டுமல்ல, இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றத்துக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். கண்டிப்பாக வேலை இருக்குது, ஜாப் இருக்குது. ஸோ உங்களுடைய சர்வீஸ்க்குரிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. என்னெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறோம்? ப்ரொமோஷனாக எதிர்பார்ப்போம், அல்லது இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ அரியர்ஸோ எதிர்பார்ப்போம். இது வருமானா வரும். அது மட்டும் இல்லை, வேலையில் நீங்கள் எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் இந்த மாதம் இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மதிப்பு அல்லது இன்சென்டிவ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் வரணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதோட நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க ரிசல்ட் வந்தால். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஏதாவது பெரிய லெவலில் உங்களுக்கு வழக்கு டிஸ்பியூட் இருக்குங்கிறவங்க அந்த வழக்குகளை வந்து நீங்கள் விடுபடுவதற்கு அல்லது வழக்குகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அது இல்லாமல் நான் ரொம்ப நாளாக ஒரு நல்ல லேபர், குறிப்பாக ஆண் வேலையாட்களை எதிர்பார்க்குறேன், எனக்கு நல்ல லேபர் செட் ஆகலை நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். வேலையாட்களால் உங்களுக்கு நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, அல்லது ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, அத்தனை பேருக்கும் மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே ஜாப்னா நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருங்க. இந்த மாதம் பரவாயில்லை. அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம், குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ திருமணத்துக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் எப்படி இருக்குது? பரவாயில்லை. ஏதாவது பிஸ்னஸ் ஓடிக்கிட்டே இருக்கும், பெருசாக நஷ்டம் இல்லை, பெருசாக லாபம் இல்லை, நார்மலாக இந்த மாதம் இருக்கும்.
யாரெல்லாம் பெரிய லெவலில் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறீங்க, அல்லது எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாவே இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக மிதுன லக்னத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ண நினைக்கிறீங்க, பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்லா இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு அல்லது அப்பாவுடைய ஒரு ஆதரவு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான். யாரெல்லாம் எனக்கு கவர்மெண்டால் காரியம் ஆகணும், நடக்குமான்னு தெரியல, இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நன்மை ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் ஏதாவது உங்களுக்கு லவ் அஃபேர் இருந்தால் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், லவ்வில் பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், அதாவது ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு தொழில் முனைவோராக தான் இருக்கேன், பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த காலங்களில் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் தொழில் உங்களுக்கு விட்டு விட்டு நடக்கும், தொழில் இல்லாமல் போகாது. இந்த மாதம் உங்களுடைய ராசியில் குரு இருக்கிறது. வாழ்க்கையில் குடும்பத்தில் இது வரைக்கும் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டு இருக்கு, எப்போ நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் உண்டு. நீங்களும் எதிர்பாராத அந்த சுப நிகழ்ச்சிகள்ல இல்லை மற்ற நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் இது இருக்குது. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு இருக்குது. பெருசாக இந்த மாதம் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லா ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் யூக வணிகங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு புகழ், வருமானம், சம்பாத்தியம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நல்லா தரிசனம் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடை இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, துர்க்கையும் காளியும் கும்பிட்டு வாங்க. குறிப்பாக பைரவருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.